கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மகிழ் மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வசனங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வசனங்களை தியானிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சங்கீதம் இரண்டாம் அதிகாரத்துல முதல் இரண்டு வசனங்களை தியானித்துட்டோம். இன்னைக்கு பேலன்ஸ் இருக்கிற வசனங்கள்லாம் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வசனம், ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். நான் சொன்னேன், இது மாதிரி ஜனங்கள் எப்பயுமே வந்து வேஸ்டா காரியத்தை சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு மனுஷனுடைய சிந்தனை வந்துட்டு உடனே நிறைவேறதா இருக்கும். இப்ப நான் சொல்றேன், இப்போ கொலைகாரங்கள் கொள்ளைக்காரங்கள்லாம் இருக்காங்க. எல்லாருமே போடுற திட்டங்கள் தான் நடக்கும் செய்யும் அப்படின்னா இந்த நாட்டுல வந்துட்டு யாருமே உயிரோட இருக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் நிறைய பேருக்கு விரோதமா எழும்புவாங்க, சத்துருக்கள் அதிகமா எழும்புவாங்க, பகைவர்கள் எழும்புவாங்க. எழும்புன நேரத்திலேயே அவங்க நினைச்ச திட்டங்கள்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நிறைய ஒருத்தர் கூட உயிரோடவே இருக்க முடியாது. ஆனா வந்துட்டு ஜனங்களோட திட்டங்களை நிறைய டைம் வந்து ஆண்டவர் வந்து நிர்மூலமாக்கி போடுவார். அது வந்து செயலில் செயலிழக்க பண்ணிடுவாரு. நான் திட்டங்கள் போடுறோம், ஆனாலும் அது செயலிழக்க முடி செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. அதுதான் வேஸ்டா வந்து காரியத்தை வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எதுக்காக காரியத்தை சிந்திக்கிறாங்கன்னா, கர்த்தருக்கு விரோதமாகும், அதாவது ஆண்டவருக்கே விரோதமாகும், அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகும், பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி ஆலோசனை பண்றாங்க. என்னென்ன பண்ணலாம், இவங்களை எப்படி நிர்மூலமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் எல்லாரும் ஏகமா எல்லாரும் ஒன்னா ஏகமா ஆலோசனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்ப என்னன்னா அடுத்த வசனம், அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த இடத்துல வந்து வசனங்கள் யாரை குறிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, தாவீது ராஜா, தாவீதுன்றவர் ஒரு அரசனா இருந்த நாட்கள்ல ராஜாக்கள் இதெல்லாம் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல அரச அரசர்கள் தான் ஆட்சி செய்வாங்க.
கேளு.
அது மாதிரி தாவீது அரசனா இருந்த காலத்துல அவருக்கு விரோதமா அவருடைய சத்துருக்கள், அதாவது பகைவர் நாட்டினருக்கெல்லாம் என்னென்ன பிளான் பண்ணாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த அதிகாரம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஓகே.
சரிங்களா?
இல்ல
அவர்கள் கட்டுகளை அறுத்து, அதாவது வந்து நம்மளோட ஆஹ் அவங்க எதிரிங்க மேல இருக்க கட்டுகள் எல்லாம் அறுத்து கயிறுகள் எல்லாம் நம்ம விட்டு எரிந்து போடணும்னு சொல்றாங்க.
இந்த என்ன செட்டிங்
என்ன ஆலோசனை பண்ணிருக்காங்களாம்? கட்டுகள் எல்லாம் அறுத்துடணும், கயிறுகள்லாம் அறுத்துடணும், அவங்களெல்லாம் நம்மளை விட்டு எரிந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாரு அது மாதிரி எரிந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமா எழும்பி அவர்கள் கட்டுகள்லாம் அறுக்கணும், கயிறுகள்லாம் நம்ம விட்டு எரிந்து போடணும்,
எனக்கு ஃபர்ஸ்ட் வச்சுனால ஃபர்ஸ்ட் ஆகும்போதெல்லாம் இல்ல ஃபர்ஸ்ட் நம்ம போட்டோம்ல.
இது மாதிரி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி என்னென்ன ஆலோசனை பண்றாங்கன்னா, அவர்கள் கட்டுகள் எல்லாம் அறுக்கணும், அவங்க கயிறுகள் எல்லாம் நம்ம விட்டு எரிந்து போடணும்னு சொல்ல ஆலோசனை பண்றாங்க.
கூகுள் பேக்கு
அதுக்கு ஆண்டவர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு.
சப்போஸ்.
நம்மளுக்கு தெரியும். ஒரு பரலோகத்தில் வீற்றிருக்கவர் நகைப்பார். ஒரு மனுஷனுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறது. நம்ம ஒன்னையுமே மறைக்கவே முடியாது. நான் இப்ப எந்த நிமிஷம் என்ன நினைப்போட உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய சிந்தனையில என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, என்னுடைய நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அப்போ எல்லா இவங்க ச பண்ற சதி திட்டங்களும் யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அப்போ வந்துட்டு பரலோகத்துல வீற்றிருப்பவர் நகைப்பார். நகைப்பார்னா சிரிப்பாரு. இவங்க என்ன இது மாதிரி வேஸ்டா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னமோ இவங்க தான் நினைச்சு இவங்க தான் எல்லாமே செஞ்சு முடிக்கிற மாதிரி. மனுஷங்க நிறைய டைம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்களை அழிச்சிருவேன், உங்களை நான் இது மாதிரி பண்ணிருவேன், அது மாதிரி பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சவால் விடுவாங்க, சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, ஆண்டவர் தான் நம்மளை படைச்சிருக்காரு. அவருடைய சித்தம் இல்லாம ஒரு அணுவும் அசையவே அசையாது. நமக்கு நன்மை நடக்கணும்னாலும் சரி, தீமை நடக்கணும்னாலும் சரி, அதனால ஆண்டவருடைய சித்தம் இல்லாம எதுவுமே நடக்காது. அப்போ வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என்ன இவங்க வேஸ்டா இது மாதிரி திட்டம் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நகைக்கிறாரு. பரலோகத்துல வீற்றிருக்கிறவர் இவங்களெல்லாம் பார்த்து, அட பாவிகளா, என்னவோ நீங்க தான் எல்லாத்தையும் செஞ்சிடற மாதிரி இப்படி எல்லாம் பண்ணி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, பெருசு பெருசா பிளான் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுடைய பிளான்ஸை குறித்து, அதாவது நம்மளுடைய எதிரிகள் நம்மளுக்கு விரோதமா பண்ற பிளான் எல்லாம் குறித்து ஆண்டவர் வந்து நகைக்கிறாரு. ஆண்டவர் அவர்களை இகழுவார். ரொம்ப இகழ்ச்சியாவும் பேசுறாரு. இகழ்ச்சியா என்ன இகழ்ச்சியா? புகழ்ச்சியா பேசுறதுன்னா நம்மள உயர்த்தி பேசுறது. அப்படியே இகழ்ச்சியா பேசுறதுன்னா இவங்களால முடியாத ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருன்னு இகழ்ந்து பேசுறாரு. ஓகேங்களா? அப்பொழுது அப்போ வந்து என்ன ஆகும்னா, இப்படியே நட நடந்துகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய சத்துருக்கள் அதிகமா எழும்பிக்கிட்டே இருக்கும்போது, அப்பொழுது அவர் தமது கோபத்தினாலே, அவருடைய கோபத்திலோட அவங்களோட பேசுறாரு. தமது உக்கிரத்தினாலே அவர்களை கலங்க பண்ணுவார். உக்கிர கோபம் அப்படியே ரொம்ப கோபத்திலே அதிகமா கோபம் அதிகமாகி உக்கிரத்தினால அவர்களை என்ன பண்ணுவார்? கலங்க பண்ணுவார். அப்படியே அவங்க கலங்குற மாதிரி நக நிகழ்ச்சிகளை நடத்திடுவார். அதாவது அவங்களுக்கு தீமையான காரியங்கள் நடந்தா அவங்க கலங்கி போயிடுவாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அவங்கள கலங்க பண்ணிடுவார். ஆண்டவரே என்ன பண்ணுவாரு? கலங்க பண்ணிடுவார். எதனால இதனால நடக்குதுன்னா, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் எல்லாரும் எழும்பி நின்று ஆலோசனை பண்ணி இப்படி எல்லாம் பண்றதுனால என்ன ஆகுது? ஆண்டவருடைய கோபத்தை கிளப்பிடுறாங்க. அதனால அவர் உக்கிரத்திலேயே, அதாவது உக்கிர கோபமா ரொம்ப கோபத்திலேயே அதிகமான கோபத்தோட என்ன பண்றாரு? அவர்களெல்லாம் எதிரிகள் எல்லாம் கலங்க பண்ணுவாரு. அப்போ வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாக சீயோன் மீதுல என்னுடைய ராஜாவை, நான் யார ராஜாவா நியமிக்கிறேனோ அவரை அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து ஆண்டவர் வந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் அவருடைய சீயோன் பர்வதத்துல வந்துட்டு என்ன பண்றாரு? பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதுல அபிஷேகம், ராஜாவா அபிஷேகம் பண்ணி வச்சிருக்காரு. ராஜாவா அபிஷேகம் நம்மள ஒவ்வொருத்தரையும் பண்ணி வச்சிருக்காரு. அவருடைய கையில நம்ம ஒரு ராஜாத்திய போல, ஒரு ராஜாவை போல நம்மள அபிஷேகம் பண்ணி வச்சிருக்காரு. தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்.
இப்போ வந்து கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்மளெல்லாம் பார்த்து, நீங்கெல்லாம் என்னுடைய குமாரர், இன்று நான் உங்களை ஜெனிப்பித்தேன், நான் தான் இன்னைக்கு உங்களை பிறப்பித்தேன், அதாவது உங்களை குமாரரா ஏற்றுக்கொண்டேன், உங்களை குமாரரா ஜெனிப்பித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இப்போ வந்துட்டு நம்மள குமாரரா ஏத்துக்கிட்டதும் இல்லாம நமக்கு வந்து ஒரு வாக்கு சொல்றாரு, நீங்க என்கிட்ட கேளுங்க பிள்ளைகளே, நான் உங்களுக்கு என்ன பண்றேன், எல்லா ஜாதிகளையும் உங்களுக்கு சுதந்திரமா கொடுக்குறேன். ஜாதிகள்னா நம்ம நினைக்கிற மாதிரி இப்ப நினைக்கிற ஜாதிகள், ஜாதி வெறி, சாதி மதம்னு இருக்குது, அந்த பிரிவுகள் கிடையாது. ஜாதி தான், ஜாதி ஜாதியான மிருகங்கள், ஜாதி ஜாதியான பறவைகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரிவுகளை, அந்த பிரிவுகளை தான் ஆண்டவர் சொல்றாரு. இது மாதிரி படைக்கும் போது ஜாதி ஜாதியான மிருகங்கள், ஜாதி ஜாதியான பறவைகள்னு சொல்லிட்டு ஆண்டவர் பிரிச்சிருக்காருல. மிருகங்களோ பறவைகளோ இது எல்லாமே எனக்கு சொந்தமாகணும் ஆண்டவரே, இல்ல இந்த பூமியின் எல்லைகள்லாம் எனக்கு சொந்தமாகணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எல்லாற்றையுமே ஆண்டவர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ வந்து இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி, அதாவது எதிரிகளெல்லாம் இருப்பு கோலால் நொறுக்கி குய களத்தை போல அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். அதாவது குய களம் களத்துல இருக்கிற குயத்துல குய களத்துல போல நொறுக்கி போடு, உடைச்சி அப்படியே குயக்களத்தை உடை உடைச்சு போடுறது போல எதிரிகளெல்லாம் உரைச்சு உடைச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போதும் ராஜாக்களே, இப்ப கடைசியா ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. இப்ப கூட ராஜாக்களே உணர்வடையுங்கள், கொஞ்சமாவது உணர்வடையுங்கள். எல்லா ராஜாக்களும் என்ன பண்ணுங்க, உணர்வடையுங்கள். பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையா இருங்கள். நான் ஏன் ராஜாக்கள் இந்த இடத்துல போட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல நான் சொன்னேன், அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் தான் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மாதிரி M L A, M P, prime minister, chief மினிஸ்டர்லாம் கிடையாது. அந்த காலத்துல வந்து ராஜாக்களோட அரசாட்சி, ஒரே ஒரு ராஜா தான் அங்க இருக்க எல்லா நாட்டுக்கும் வந்து அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஆண்டவர் சொல்றாரு, அங்க ராஜாக்களா இருக்கிறதுனால எதிரி நாட்டு ராஜாக்கள்லாம் வந்துட்டு உணர்வடைங்கள், பூமியின் நியாயாதிபதிகள், பூமியில நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதிகளே எச்சரிக்கையா இருங்க. ஓகேங்களா? எப்பயுமே என்ன பண்ணணும், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். எப்பயுமே வந்து நம்ம வந்து ஒரு பயபக்தி நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம சொல்லுவோம்ல, எல்லாருக்குமே பயபக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, கர்த்தரை பார்த்தா அன்பானவர், அவர் அன அரவணைப்பற அரவணை அரவணைக்கிறவரு, நம்மளை நல்லா நேசிக்கிறவர்னு மட்டும் நினைக்க கூடாது. அதே நேரத்துல அவர் நீதியின் நியாயாதிபதி. அவர் முன்னாடி ஒரு பாவத்தை செஞ்சுட்டு நம்மளால நிம்மதியா இருக்கவே முடியாது. ஒண்ணு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டணும், இல்லைன்னா அதுக்கு கண்டிப்பா அவர் தண்டிக்காம விடவே மாட்டார். ஏதாவது ஒரு அஹ் துன்மார்க்கன் வந்து நான் வாழ்நாள் முழுக்க துன்மார்க்கமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நான் வாழ்க்கை முழுக்க நல்லாவே வாழ்ந்தேன்னு சொல்லவே முடியாது. ஒரு நாள் ஏதாவது ரொம்ப அக்கிரமம் செய்யறவங்கள பாத்தீங்கன்னா, ஒண்ணு அவங்க மனம் திருப்பி இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு நாள் அவங்க கர்த்தருடைய கோபத்துக்கு பலியாகி இருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். இதுக்கு தப்புனவங்க யாருமே கிடையாது. எவ்வளவு பெரிய திருடங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, யா ஒண்ணு நம்ம மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுறணும். மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா நம்மளுக்கு இரக்கம் செய்வார் ஆண்டவர். நம்மளுடைய உடல் இந்த உயிர் இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும், உயிர் இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு பாவ மன்னிப்பு உண்டு. மறந்துடாதீங்க பிரியமானவர்களே, நம்ம இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய ஆவி நம்மளை விட்டு பிரியுது, அதாவது நம்மளுடைய உயிர் போகுதுன்னா நம்மளுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. அப்போ வந்து ஆண்டவரே ஐயோ நான் நரகத்துக்கு போறேனே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாலும் எவ்வளவு நம்ம கத்தி கதறினாலும் நம்மளுக்கு ஆண்டவர் மன்னிப்பு தரமாட்டாரு. இந்த உடல்ல நம்ம இருக்கிற வரைக்கும் எவ்வளவு வேணாலும் நம்ம மன்னிப்பு கேட்டு ஆண்டவர் கிட்ட சரணடைந்துடலாம். அவருடைய பாதத்துல வந்து சரணடைந்துடலாம். என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் பண்ணதெல்லாம் தப்புதான், நான் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன், உங்களை தேடாம இருந்திருக்கேன், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க உங்களையே தினமும் துதிச்சு ஜெபிக்கிறோம், பயபக்தியுடனே உங்களை சேவிக்கிறோம், நடுக்கத்துடனே உங்களை களி கூறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு அடையில ச சரணடைஞ்சிட்டா நம்மளுடைய ஆண்டவருடைய கோபம், உக்கிர கோபத்துக்கு நம்மளால தப்பித்து கொள்ள முடியும். இந்த இடத்துல அதுதான் சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்க பயபக்தியோட சேவிக்காம இருந்தீங்கன்னா குமாரன் கோபம் கொள்ளாமலும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு. வழியிலே அழியாமலும்னா நம்ம இப்போ வெளியே போகிறோம், வெளியே போகிறோம்னா நம்ம பிரேயர் பண்ணோம், ஆண்டவரே எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும், அது மட்டும் இல்லாம எங்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுங்க. எத்தனையோ விபத்துகள் நடக்குது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் நியூஸ் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை நியூ விபத்து இல்லாத நியூஸே இருக்க மாட்டேங்குது. தினைக்கும் விபத்து எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம இன்னைக்கும் நம்ம தினைக்கும் வெளியே போயிட்டு தான் வரோம், வெளியே போறோம் வரோம். ஆனா நம்மள ஆண்டவர் பாதுகாக்கிறது அவருடைய சுத்த கிருபை. நம்ம நினைக்கலாம், ஐயோ நம்ம பெரிய புத்திசாலி, அதனாலதான் நம்ம கரெக்டா காரை ஓட்டிட்டு கரெக்டா நம்ம போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம், இல்ல நம்ம கரெக்டா வாகனத்துல போயிட்டு வந்திருக்கோம். நடந்து போகிறவங்களுக்கு கூட ஆக்சிடென்ட் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா நம்மளுக்கு எதுவுமே இது வரைக்கும் நடக்கலைன்னா அதுக்கு காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல வச்சிருக்க கிருபை தான், அவருடைய அன்பு தான். ஒரே ஒரு செகண்ட் ஆகாது நம்மள ஆண்டவர் வந்துட்டு கைவிடுறதுக்கு. ஆனாலும் இன்னைக்கு நம்ம செய்யற பாவத்தெல்லாம் இன்னைக்கு மனம் திரும்பிடுவாங்க, நாளைக்கு மனம் திரும்புறாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து நம்மளுக்கு டைம் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த டைமுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணிடணும், மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட கிட்டி சேர்ந்துடணும். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அறியாமலும். குமாரன் கோபம் கொண்டுட்டாருன்னா நம்மள என்ன பண்ணிடுவோம், வழியிலே அழிஞ்சு போயிடுவோம். ஓகேங்களா? அவரை முத்தம் செய்யுங்கள். அதாவது அவரை வந்துட்டு நம்ம முத்தம் செய்யறதுன்னா என்னது, அவரோட அன்பா இருக்கிறது, ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, அவரோட நெருக்கமான உறவு இருக்க இருக்கிறது. எப்படின்னா ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறது. நம்மளுக்கு ரொம்ப ஒருத்தவங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா, இப்ப நம்மளுக்கு ஒரு குழந்தைய ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த குழந்தையோடவே எப்ப பார்த்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம். இல்ல நம்மளுக்கு அப்பா அம்மாவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்பா அம்மாவோடயே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம். எங்கேயாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவங்க கூடயே பேசுவோம், அவங்க கூடயே விளையாடுவோம், அவங்க கூடயே ஃபோன் பேசிக்கிட்டு இருப்போம். இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம். கேட்டா நம்ம சொல்லுவோம், அவன் அவளுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, அதனாலதான் எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாவே சுத்துவாங்க. அதே மாதிரி ஆண்டவர் கூடயே நம்ம ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு போல எந்நேரமும் ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், ஆண்டவரை பாடிக்கிட்டே இருக்கணும், அவரை கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி பயபக்தியுடன் நடுக்கத்துடன் அவரை களி கூர்ந்துகிட்டே இருந்தோம்னா கொஞ்ச காலத்துல அவருடைய கோபம் என்ன பண்ணும்? பற்றி எரியற காலம் வரும். இப்ப கடைசி காலத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்ச காலத்துல எல்லாம் நம்ம இந்த உலகத்துல நடக்கிற தீவினைகளை அதிக எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஓரளவுக்கு பொறுமையா பார்த்துக்கிட்டே இருக்கா. கடைசி காலம் வந்தோடனே அவருடைய கோபம் என்ன ஆகும்? பற்றி எரியும். அப்படி பற்றி எரியும் போது அவர் அண்டி கொள்ளுகிற யாவரும் மட்டும்தான் பாக்கியவான்களா இருப்பாங்க. அவர் அண்டி கொள்கிறதுனா நம்ம அவரோட கிட்டி சேரணும். ஆண்டவரே, நான் செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிங்க, அக்கிரமங்கள்லாம் மன்னிங்கன்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருடைய ஒப்புரவாகி அவரை அண்டி கொண்டு இருக்கோம் பாத்தீங்களா, அவரையே சார்ந்து கொண்டு இருக்கோம் பாத்தீங்களா, அவங்க மட்டும்தான் பாக்கியவான்களா இருப்பாங்க. மிச்சம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? கைவிடப்பட்டு போவாங்க. அதாவது நரகத்துக்கு போயிடுவாங்க. நம்ம நரகத்துக்கு போகாம பரலோகத்துக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்? தினந்தோறும் ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், கர்த்தரை துதிக்கணும், கீர்த்தனம் பண்ணணும், அவருடைய சித்தத்தின்படி செய்யணும், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிறவர்களா இருக்கணும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, இன்னைக்கு நம்ம இந்த இரண்டாம் அதிகாரம் முழுக்க நம்ம தியானிச்சு முடிச்சிட்டோம். நாளைக்கு நம்ம மூன்றாம் அதிகார வசனங்களை முதலாவது பார்ப்போம். அடுத்தது தியான அடுத்த ஒரு நாள்லயே நம்ம தியானமும் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த வேத வசனங்கள் பிடித்திருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. வேற என்னுடைய இன்னொரு channel J God Grace channel, sorry ஜொலித்திடும் நட்சத்திரம்ன்ற சேனல்ல உங்களை நான் எல்லாரும் மீட் பண்றேன். ஜொலித்திடும் நட்சத்திரம்னு யூடியூப்ல நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா அந்த சேனல்லையும் நான் உங்களுக்கு வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.